இங்க பாருங்க, இவன் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுவான். இப்போ திங்கள் செவ்வாயின்னு வைங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு கடைக்கு பொருள் எல்லாம் அடுக்கியாச்சு. அடுக்கின பிறகு இப்போ திங்கள் கிழமை கடையை திறக்கணும். திறக்கும் போது அப்படியே மழை தூரும், லேசா தூரும். இவன் கனவெல்லாம் இடிஞ்சு என்ன ஆகும், வியாபாரம் போச்சே, எவ்வளவு பெரிய முதலீடு போட்டேன், இருபது லட்சம் ரூபா போட்டேனே, எப்படி இவரு இருபது லட்சம் ரூபா போட்டதுக்கு மழை பெய்யக்கூடாதான். அப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சா என்னைக்குதான் மழை பெய்யும்? என்னைக்காவது ஒரு ஆளு மழை பெய்வதை மழை பெய்கிறது என்று விரும்புறானா பாத்தீங்களா? இன்னைக்கா மழை பெய்யணும்? இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்களும் இன்னைக்கு தான் மழை பெய்யணுமா, நாளைக்கு தான் பெய்யணுமா, இப்ப தானே வெளியில போகணும்னு நினைச்சேன், இன்னைக்கு தானே சொந்தக்காரன்ட்ட போய் சந்திக்கலான் இருந்தேன், இப்ப போய் இப்படி பெஞ்சிடுச்சே, அப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி சிலர் மழையை வந்து வேதனைப்படுத்தக்கூடிய திட்டக்கூடிய காட்சியெல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்ப என்னைக்குதான் மழை பெய்யுறது? எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை இருக்கும். ஒருத்தருக்கு கடை வச்சிருப்பாரு, ஒருத்தர் வேலைக்கு போகணும், ஒருத்தர் ஸ்கூலுக்கு போகணும். அப்ப இப்படியெல்லாம் நினைத்தால் பெய்யக்கூடிய மழை என்பது அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ்வின் அருளின் காரணமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இவங்க என்ன செய்யறது, இன்னைக்கு தான் பெய்யணுமா நாளைக்கு தான் பெய்யணுமா? இவருக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா முதல் போட்டாராம். சில பேர் ஐநூறு ரூபா வச்சு ஒரு வியாபாரம் பண்ணிருப்பான், அவனுக்கும் மழை பெஞ்சா பிடிக்காது. நான் இன்னைக்கு தானே வந்து ஒரு பொருளை வந்து வித்துட்டு இருக்கிறேன், இன்னைக்கு போய் மழை பெய்யலாமான்னு கேட்கறான். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு சிந்தனையை நம்ம விளங்கணும். அல்லாஹ்வினுடைய அருள் தான் மழை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அப்படியான ஒரு சுழற்சி முறையை மழையால், நீரால், தண்ணீரால் உலகத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், தேவை ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையில வச்சிருக்கிறான்.